Spirulina என்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ஆங்கில வார்த்தை ஸ்பைருலினா என்பது அழகாக நம்ம தமிழில் வந்து நீர்க்கீரை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது இலகுவில வந்து வளர்க்கக்கூடியதுக்கு வளர்றதுக்கு நல்ல வெயில் வேணும். இந்த கிளைமேட் நல்ல உச்சி வெயில், நல்ல தமிழ்நாடு வந்து இதை வளர்க்கக்கூடிய சூழல் அமையப்பெற்ற ஒரு வரப்பிரசாதம். ஒரு 3 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதம் 50லேருந்து 1 லட்சம் வரையும் கிடைக்கும். ஒரு 50,000 வந்து ஒரு பயனாளிக்கு அல்ல ஒரு தொழில் முனைவோருக்கு வந்து அவர் வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குன்னு அவர் பார்க்கலாம். மிக குறைந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோனிக்கல் ஃப்ளாஸ்லோட ஆரம்பிக்கலாம். இப்போ டேங்க் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்ரி 2 hours அதில் வந்து பிஹெச் லெவல் பார்க்கணும், டெம்பரேச்சர் பார்க்கணும், டென்சிட்டி பார்க்கணும், சரி அதனுடைய க்ரோத் பார்க்கணும், அதை வந்து அஜிடேட் பண்ணணும். ஸோ இந்த 4-5 அப்போ அந்த ஒரு உழைப்பு வேணும்னா அதுக்கு முறையான பயிற்சி வேணும். அந்த பயிற்சியை நம்ம இங்கே வந்து மாதத்தில் 2 வாட்டி கொடுக்குறோம். அதாவது 2வது வாரம், 4வது வாரம். இப்போ 2வது வாரம் வந்து முழுமையான தமிழ் கிளாஸ் போய்கிட்டு இருக்கும். 4வது வாரம் வந்து தமிழும் ஆங்கிலமும் கலந்த கிளாஸ் போய்கிட்டு இருக்கும். இந்த வியூவர்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதை பார்த்து மட்டும் போகாதீங்க. தயவு செய்து நீங்கள் ட்ரைனிங் வரல, ப்ரொடக்ஷன் பண்ணாட்டின்னு பரவாயில்ல, ஒரு மாதத்துக்கு இந்த ஸ்பைருலினா வாங்கி சாப்பிடுங்க தயவு செய்து. ஒரு மாதம் நீங்கள் செலவழிக்க போகிற மிஞ்சி போனால் ஒரு 360 ரூபா மட்டும்தான் நீங்கள் செலவழிக்க போகிறீங்க. ஆனால் அந்த செலவில் கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
சார், இந்த ஸ்பைருலினாவோட பராமரிப்புக்கு என்னென்னலாம் பண்ணுறீங்க காலையிலேருந்து? அதே மாதிரி வேலையாட்களுடைய அவசியம் எவ்வளோ இருக்கும்?
இது பார்த்திங்கன்னா வந்து பராமரிப்புன்றது நான் முன்னாடி சொன்னது போல தான். இப்போ இது வந்து நம்ம 7 நாளில் வளர்ந்துட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே இந்த அறுவடை பணியை முடிக்க வேணும். அது ஏன் சூரிய உதயத்துக்கு முன்பாக நம்ம முடிக்கணும்னு சொன்னால் இந்த ஸ்பைருலினா வளர்றதுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் இருக்குது. அது போல் ஃபோட்டோசிந்தட்டிக், அதாவது வந்து பச்சையங்கள் உருவாகிறது வந்து அந்த சூரிய உதயம் ஆரம்பிச்சதுக்கப்புறம். அப்போ சூரிய உதயம் ஆரம்பிக்க முன்னால் அதனுடைய வளர்ச்சியை வந்து நம்ம கட்டுப்படுத்துறத விட முதல்ல நம்ம அறுவடை பணியில் முடிச்சிட்டோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற பாசியெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு ஆரம்பிச்சுட்டோம். ஸோ அதனால் சூரிய உதயத்துக்கு முன்பு நம்ம செய்கிறது. இப்போ காலை 6 மணிக்கு ஆரம்பிச்சா 8, 8:30 வரைக்கும் நம்ம அந்த ஒர்க் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அறுவடை பணிகள், அப்புறம் அது வந்து கழுவுறது, அப்புறம் பிழிகிறது, காய வைக்கிறது, இந்த மாதிரி பணி போய்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து காலையில் எப்படி ஒரு 11 மணிக்கு நம்ம அந்த பணி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சாயங்காலம் காய வச்சு நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிடுவோம். ஒரு 1 மந்த் ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் அதை அரைச்சி பவுடர் பண்ணி அதை லேபுக்கு அனுப்புவோம். அதில் என்னென்ன டெஸ்ட் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் லேபில் டெஸ்ட் எல்லாம் ஓகே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கன்சியூமருக்கு ஏற்ற மாதிரி அது கேப்சூலாவோ பவுடராவோ வேறு மதிப்பு கூட பேக் பண்ணி நம்ம கொடுப்போம். இது ஒன்று பக்கம். இப்போ டேங்க் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்ரி 2 hours அதில் வந்து பிஹெச் லெவல் பார்க்கணும், டெம்பரேச்சர் பார்க்கணும், டென்சிட்டி பார்க்கணும், சரி, அதனுடைய க்ரோத் பார்க்கணும், அதை வந்து அஜிடேட் பண்ணணும். ஸோ இந்த 4-5 பணிகளை வந்து நம்ம வந்து எவ்ரி 2 ஹவர்ஸ் பண்ணிக்கொண்டு போனால் தான் நம்மளுக்கு அது நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியும். ஸோ காலையில் மட்டும் எல்லாம் முடிச்சுட்டு விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னால் அது வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் பிஹெச் பார்க்கலையோ டெம்பரேச்சர் பார்க்கலையோ, ஆனால் அஜிடேஷன் வந்து மஸ்ட். எவ்ரி 2 ஹவர்ஸ் அது நல்லா கலக்கினீங்கன்னு சொன்னால் தான் நிறைய மல்டிப்ளை ஆகும், நல்லா வளரும். ஸோ கலக்கிற வந்து மெயின். ஏன்னா போகிற நியூட்ரி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகும், போகிற சன்லைட் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் கலக்கிற வந்து மெயின். ஸோ அந்த கலக்கிற பாட்டை வந்து ஒழுங்காக செய்த மாதிரி இருந்தால் கூட நல்ல ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும் நம்மளுக்கு.
சார், இப்போ உங்கள் நிறுவனத்தில் வந்து நீங்கள் பயிற்சி அளிக்கிறதா சொல்லியிருந்தீங்க, அந்த பயிற்சியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு இதை பற்றி ஆர்வம் இருக்குது, நீங்கள் இதை பற்றி ஒரு தொழில் கற்றுக்க வேணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து இடத்த வந்து பாருங்கள். இது சென்னையில் வந்து பழைய மாமல்லபுரம் சாலை சிப்காட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி ஒரு 12 ஏக்கரில் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுருக்கோம். அதில் ஒரு ஏக்கரில் வந்து ஸ்பிருலினா வச்சுருக்கோம். ஸோ நாங்களும் உங்களை மாதிரி தான் முதல் போய் நம்ம ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து அதில் தோல்வியை சந்தித்து அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கு வந்து 18 வருஷம் நம்ம வந்து ஒரு வெற்றியோடு இருக்கணுன்ற காரணம் உழைப்பு. அப்போ அந்த ஒரு உழைப்பு வேணும்னா அதுக்கு முறையான பயிற்சி வேணும். அந்த பயிற்சியை நம்ம இங்கே வந்து மாதத்தில் 2 வாட்டி கொடுக்குறோம். அதாவது 2வது வாரம், 4வது வாரம். இப்போ 2வது வாரம் வந்து முழுமையான தமிழ் கிளாஸ் போய்கிட்டு இருக்கும். 4வது வாரம் வந்து தமிழும் ஆங்கிலமும் கலந்த கிளாஸ் போய்கிட்டு இருக்கும். ஸோ 3 நாட்கள் இங்கேயே தங்கி இருந்து பயிற்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த பயிற்சிக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 12,500 நம்ம சார்ஜ் பண்ணுவோம். அது எங்களுடைய ஃபுட் அண்ட் லாட்ஜிங் எல்லாம் சேர்த்து மெட்டீரியல்லாம் கொடுப்போம். ஸோ அது மிக நீங்கள் தமிழ்நாடு எங்கே நீங்கள் செக் பண்ணி பாருங்க, மிக குறைந்த கட்டணம் இங்கே இருக்கும். ஏன்னா அது நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுவோன்றக்காக தான் அந்த மாதிரி வாங்கி நம்ம சேர்ந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வெளியில் விசாரிக்க அதிகமாக இருக்கும். பட் பயிற்சி என்பது முழுமையாக நிறைவாக இருக்கும். இங்கே வந்து ஏனோதானோட பயிற்சி கிடையாது. பயிற்சி வந்து முழுமையாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற ரெஸ்ட் வந்து 1 ஹவர் தான். பட் அது வரைக்கும் நான் ஃபுல்லாக இருக்கும். இங்கேயே நம்ம ஒரு இலங்கை முறையில் சாப்பாடுகள், தங்குமிடங்கள், படிப்புகள், கற்ற முறை எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் ஒரு தேவை என்பவர்கள் வந்து என்னுடைய இலக்கத்தை தொடர்பு கொண்டு வந்து முறையாக பயிற்சி எடுத்த பின் நீங்கள் அந்த பிஸ்னஸை நல்லா பண்ணலாம். எதுவுமே ஒரு பயிற்சி என்பது நல்லது. தேவை ஏற்ப நம்ம இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். இல்லை என்னுடைய வெப்சைட்லேயே பார்க்கலாம். மாதம் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பினா கூட நான் உங்களுக்கு அனுப்புவேன். மாதத்தில் 2வது வாரம், 4வது வாரம், வியாழன் வெள்ளி சனி, வியாழன் வெள்ளி சனி, இதில் வந்து கிளாஸ் இருக்கும்.
நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த ஸ்பைருலினாவை பற்றி யூடியூப் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன். அது மூலிமா கம்யூனிகேட் பண்ணி நான் இப்போ ட்ரைனிங் வந்திருக்கேன். நல்லா இங்கே பூரா எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, நல்லபடியாக கற்றுக் கொடுக்குறாங்க. நாங்கள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்கள் இதை பற்றி தியரி மட்டும் தெரிஞ்சுக்கிறீங்களா இல்லை ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு?
எவ்ரி திங் எல்லாமே தியரி ப்ராக்டிக்கல் எல்லாமே பார்த்துக்கிறோம்.
ஹாய், என்னோட நேம் நிஷாந்தி. நான் சென்னை மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். எனக்கு ஸ்பைருலினா பற்றி ஃபஸ்ட்டு நான் வந்து யூடியூப்பில் தான் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே வந்து அவங்க வந்து ரொம்ப டிஸ்கிரைபாக எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட் வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஈவன் ப்ராக்டிக்கல் செஷனும் வந்து ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் செஷன் நிறைய எடுக்கிறதுனால எங்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Morning. My name is Jensen Abraham from Trivandrum, Kerala. One of the best institute we found is here. It's OfERR Spirulina, this institute. And finally we decided to come here. And last 2 days we are here for training. The training is fantastic. Everybody is very helpful and we are enjoying it. Thank you.
Sir, இப்போ இதை வந்து தொழிலாக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க?
இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நம்ம இது கமர்ஷியலாக நம்ம ஒரு சர்வீஸோடு சேர்த்து பண்ணிக்கிட்டு போகிறோம். அப்போது எங்களுடைய பணி வந்து வெறும் பயிற்சியோடு மட்டும் முடிச்சு போகிறது கிடையாது. ஸோ பயிற்சி எடுத்து பயிற்சி முடிச்சுட்டு போகிற ஆட்களுக்கு வந்து சப்போஸ் இல்லை ஒன்றுமே தொட்டி போட கேட்பாங்க, ஒரு தாய்ப்பாசை கொண்டு விட சொல்லுவாங்க, கெமிக்கல் கொண்டு வர சொல்லி எல்லா பணிகளும் இருக்கும். ஆகவே வந்து அதையும் நம்ம உள்வாங்கிட்டு அவரோட டேட்டை அது முதல்ல பயிற்சி முடிக்கணும். பயிற்சி முடித்த பிற்பாடு ஒரு டேட் வாங்கி நாங்களே இங்கேருந்து ஸ்டாஃப் அனுப்பி அவங்க தொட்டியெல்லாம் போட்டு கொடுத்து தாய்ப்பாசனை கொண்டு கொடுத்து ஒரு 1 வீக் அவருக்கு தேவையான சப்போர்ட் நம்ம கொடுப்போம். அதுக்கு முதல் அறுவடை வரைக்கும் நம்மளால் சப்போர்ட் கொடுப்போம். முதல் அறுவடை பிறகு தேவையான வந்து அவங்களே தொடர்ந்து சேர்ந்து போவாங்க. அப்படி ஏதாவது தேவைன்னா நம்ம இப்போ தான் நிறைய வீடியோ கால் மூலம் பார்த்து நிறைய அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லி அதை வளர்த்துட்டு போவாங்க. ஸோ அந்த நாங்கள் தமிழ்நாடு மட்டுமில்லை, வெளி மாநிலங்களும் போய் இந்த மாதிரி பணியை நம்ம செய்து கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
சார், இப்போ இந்த ஸ்பைருலினாவுக்கு வந்து விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது? அதே மாதிரி ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளும் இருக்கா?
ஒரு நல்ல கேள்வி. நீங்கள் இப்போ ஒரு சாதாரண ஒரு மருத்துவர் இந்த ஸ்பிருலினாவில் இவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கன்னா இது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் உற்பத்தி பண்ணுறதே பத்தாது மக்களுக்கு. மருத்துவ துறை மூலமான விழிப்புணர்வு இதுக்கு இல்லாத வரைக்கும் சந்தைப்படுத்த என்பது நாங்களாக சுய முயற்சி எடுத்து போகும்பொழுது தான் சந்தைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதே நேரம் ஒருவர் இந்த ஸ்பிருலினாவை நீர்க்கீரையை வாங்கி உணவாக உட்கொண்டதுக்கு பிற்பாடு அவருக்கு கிடைக்கிற அனுபவம் அவர் வாழ்க்கை பூரா அதை வாங்கி உட்கொள்கிற அளவுக்கு அவர் மாற்றம் காண வைக்குது. இதுதான் உண்மை. ஆகவே சந்தைப்படுத்தல் என்பது பெரிய மக்களுக்கு அறிமுகப்படுத்தி விழிப்புணர்வு கொடுப்பது தான் பெரிய சவாலாக இருக்குது. மக்கள் அதை பற்றி தெரிஞ்சு கொண்டாங்கன்னு சொன்னால் வாங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்போ இன்றைக்கு ஓரளவு மருத்துவ ஃபார்மசிலாம் இங்கே வந்துட்டு ஸ்பிருலினா அந்த பேர் கூட எல்லாம் கொடுப்பாங்க. இது எங்களோட வந்து ஆஃபர் ஸ்பிருலினா சொல்லக்கூடியது ஒரு கலப்படம் இல்லாமல் மிக சிறப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் தேவைன்னா எங்களுக்கு ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை ஃபோனில் சொன்னால் கூட உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதே மாதிரி நல்லா ப்ரொடக்ஷன் பண்ணுற இருந்தால் கூட அவங்களுக்கு சந்தை வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பார்த்து ஏற்றுமதி, அதாவது இப்போ நீங்கள் ஏற்றுமதி கேள்வி கேட்குறீங்க, பட் எங்களுடைய நிறுவனம் வந்து ஏற்றுமதியை பெரும்பாலும் விரும்புறது இல்லை. காரணம் என்று சொன்னால் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஈழத்தில் வந்தவர்கள் இந்திய மக்களுக்கு தேவையான ஊட்டப்பொருளை கொடுக்க வேண்டும். ஆகவே இங்கே விளையக்கூடிய நல்ல பொருட்களை இந்திய மக்களுக்கு கொடுத்து அவர்கள் ஊட்டவில் சஸ்டெயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு ஏற்றுமதிக்காக போக வேண்டும். இது எங்களுடைய குறிக்கோள். பட் ஏற்றுமதி அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பல வெளிநாடுகளில் வெயில் இல்லாத நாடுகளில் நோய்வாய்ப்பட்ட நாடுகளில் இன்றைக்கு இந்தியன் ஸ்பிருலினா என்றால் அதிகம் விரும்புகிறாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் இது இயற்கையாக வெயிலில் காய வச்சு கிடைக்கிற ஸ்பிருலினாவில் நிறைய ஊட்டப்பொருள் கிடைக்கலாம். இப்போ சென்னையில் வந்து தமிழ்நாட்டில் வந்து 1000 ரூபா போகணும்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட 3000 ரூபா 3000 குவாலிட்டியை பொறுத்து ரேட் மாறும், தரத்தை பொறுத்து ரேட் மாறிக்கொண்டு இருக்கும். ஸோ பவுடருக்கு ஒரு ரேட் இருக்கும், கிரன்ச்சிக்கு ஒரு ரேட் இருக்கும், கேப்சூலுக்கு ஒரு ரேட் இருக்கும், மதிப்போடு ரேட் இருக்கும். ஸோ அந்த இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்படியும் 2000 3000 மேலே தான் அங்கே கிலோ வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர் வந்து இங்கே ரேட்டை கற்றுக்கிட்டு அங்கேயும் குறைச்சி போகக்கூடிய ரேட்லாம் இருக்குது. பட் ப்ரொடக்ஷன் நல்லா இருந்தால் நம்ம சொல்கிறதான் ரேட் அங்கே, அதான் அங்கே இருக்கும்.
சார், இப்போ இதை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட ஷெல்ஃப் லைஃப் எப்படி இருக்குது சார்? எவ்வளோ நாள் வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணலாம்?
இப்போது ஸ்பைருலினா பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு உங்களுக்கு கொடுத்து வைக்கப்பட்டது தான். இது வந்து சாதாரணமாக நீங்கள் தொட்டி போட்டு அறுவடை காய வச்சு நம்ம கிரன்ச்சியாவோ பவுடராவோ ஒரு காற்றுப்படாமல் தண்ணி போவால் வச்சோம்னு சொன்னால், எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் வச்சோம்னு சொன்னால் உங்களுக்கு 2லேருந்து 3 வருஷம் இல்லை 5 வருஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். தண்ணி படக்கூடாது, காற்று படக்கூடாது. குறைஞ்ச 2 வருஷம் எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும். அப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுவதை தவிர வேறு ஒன்றும் ஆகாது. நியூட்ரியன் குறையாது, கலர் மாற வேறு ஒன்றும் ஆகாது. இதை வந்து குறைந்த 2 வருஷம் நம்ம அப்படியே வச்சுருக்கலாம் ஸ்பைருலினாவை.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த வளர்ச்சி அடைந்த நாடுகளில் வந்து இந்த ஸ்பேஸ் ரிசர்ச்சில் போகிற ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்கு வந்து இதை சூப்பர் ஃபுட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாக எப்படி?
கண்டிப்பாக உண்மைதான். இப்போ வந்து நீங்கள் விண்வெளிக்கு போகிறவர்கள், இராணுவத்தில் இருக்கிறவர்கள், ஆழ்கடலுக்கு போகிறவங்க, தொலைநூற உணவு கிடைக்காத இடங்களுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்பிருலினாவை தான் உணவை எடுத்துக்கொள்கிறாங்க. ஏன்னு சொன்னால் குறைந்த அளவு அதிக நியூட்ரியன்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ காய்கறி இருக்கக்கூடிய ஊட்ட சத்து 1 கிராம் ஸ்பைருலினால இருக்குது. இது வந்து நாசா வந்து வெளியிட்ட ஒரு தகவல். அப்போது நம்ம வந்து இனி நீங்கள் இப்போ நம்ம வந்து விண்வெளிக்கு போகிறவங்க மட்டும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு 5-10 வருஷத்தில் கூட நம்மளுக்கே இந்த பேக்கெட் உணவு போல் காலையில் 4 கேப்சூல் போட்டால் போதும்ப்பா அப்படின்னு வரலாம். சரிங்களா? ஸோ ஆரம்பம் பல விஷயங்கள் வந்து முன்னாடியே ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்குது. அது விண்வெளி போகிறவங்க ஒரு கட்டம், இராணுவத்தில் இருக்க ஒரு கட்டம், கடலுக்கு போகிற ஒரு கட்டம், எல்லாமே இதை சாப்பிட்டு இருக்காங்க. ஏன் சாப்பிட்றாங்கன்னு சொன்னால் அங்கே போய் சமைக்கலாம் முடியாது, அவங்களுக்கு வேலை இருக்குது. ஆகவே டேப்லெட் ஃபார்மில் எடுத்துக்கொண்டு அதுக்கு மல்டி நியூட்ரி நிறைய சத்து இருக்குது. நம்ம சாப்பிட்ற சத்தில் என்னென்ன இருக்கோ அது அந்த சுருக்கி வச்சுருக்க. அப்போ எப்படி நம்ம சிப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி சாப்பாடு டேப்லெட் தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் இருக்குது. இதுதான். அப்போது ஒரு தேவையில்லாத உணவுகள் இல்லாமல் நிறைவான நல்ல சத்துக்கள் நிறைந்த ஒரு காம்பேக்டான உணவு தான் ஸ்பிருலினா. இது விண்வெளி போகிறவங்க கொண்டு போகிறதெல்லாம் பழைய கதை, இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வருது. புதிய கதை எப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டம் நம்மளுக்கும் சாதங்களோ தோசையோ இட்லி இல்லாமல் காலையில் டேப்லெட் போட்டுட்டு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஒரு ஃபுட். ஆகவே இது வந்து Super Food. இன்றைக்கு நிறைய மிலிட்ரிஸ் காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாமே அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஸ்பைருலினா தான். அது செலக்ட் பண்ணி அது அவர்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு வருது இந்த ஸ்பைருலினா.
சார், இப்போ இந்த ஸ்பைருலினாவோட உட்கொள்ளும் முறை எப்படி சார்?
பொதுவாக ஸ்பைருலினா பார்த்திங்கன்னா ஒரு முட்டை வாடை அடைக்கும். அடுத்து இது வந்து பியூர் வெஜிடேரியன். ஸ்பைருலினா வந்து பியூர் வெஜிடேரியன். என்ன உங்களுக்கு வந்து இந்த பாசி மணம் சொல்லக்கூடிய மணம் அதில் வரக்கூடிய இயற்கையாக வரும். அது சில பேர் பிடிக்காது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த பவுடரை அரைச்சி அந்த பவுடரை வந்து கேப்சூலாக போட்டுருவோம். கேப்சூலாக போட்டு அவங்க எடுத்துக்கலாம். ஒரு நபர் ஒரு நபருக்கு வந்து அவருடைய எடை எவ்வளோ இருக்கோ அந்த எடைக்கு ஏற்ற புரோட்டீன் தேவை. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் 80 கிலோன்னா எனக்கு 80 கிலோன்னு சொன்னால் எனக்கு 80 கிராம் புரோட்டீன் வந்து வேணும். அப்போ அந்த 80 கிராம் புரோட்டீன் நம்ம வெறும் ஸ்பைருலினா எடுக்கக்கூடாது. ஸோ ஒரு சமச்சீர் உணவாக நம்ம எடுக்க வேணால் 10 கிராம் எடுக்கலாம். அதே மாதிரி ஸ்பைருலினா வந்து 2 கிராம்லேருந்து 10 கிராம் வரையும் எடுக்கலாம். ஆனால் டிபெண்ட்ஸ் ஆஃப் the பேஷண்ட்டை பொறுத்து. இப்போ சாதாரண ஒரு ஆள் வந்து 2 to 4 grams எடுக்கலாம். இதே வந்து ஒரு உடல்நலம் சரியில்லை, ஒரு சுகர் பேஷண்ட்டு, ஒரு அல்சர் பேஷண்ட், ஒரு கேன்சர் அப்படின்னு சொன்னால் 10 கிராம் வரையும் போகலாம். ஒரு ஜிம் போகிறவங்க 10 கிராம் வரையும் போகலாம். அப்போ சில பேர் கேட்கலாம், ஏன் அப்போ 80 கிராம் புரோட்டீன் தேவை 10 கிராம் எடுக்கலாம், அது பேலன்ஸ் ஃபுட்டில் வரும். ஆனால் அந்த 10 கிராம் ஸ்பைருலினா எடுத்துக்கொண்டு மீதி உள்ள வந்து பேலன்ஸ் ஃபுட்டில் வரும். ஆகவே வந்து பவுடராக எடுக்கலாம், கேப்சூலாக எடுக்கலாம். பவுடரை வந்து நம்ம ஜூஸாக பண்ணிக்கலாம், லெமன் ஜூஸாவோ இல்லை பைனாப்பிள்ளையோ போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே சாப்பிட முடியாது. சில பேர் வந்து நல்லா அதை சாப்பிடுவாங்க, அப்படியே எப்படி தண்ணி குடிச்சிருவாங்க. ரைட், இப்போ அது எந்த டேஸ்ட், ஸ்பைருலினா டேஸ்ட் இருக்காது. இது வந்து it's tasteless. நம்ம என்ன ஆட் பண்ணுவோம் அந்த டேஸ்ட் தான் வரும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா லெமனில் போட்டு கொடுப்போம், பைனாப்பிளில் போட்டு கொடுப்போம், வாட்டர் மெலனில் போட்டு கொடுப்போம், தேனில் போட்டு கொடுப்போம், சாதத்தில் போட்டு பண்ணி சாப்பிடுவோம், வெங்காயத்தில் போடுவோம், கேக் பண்ணுவோம், சாக்லேட் நிறைய பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த வியூவர்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து, இதை பார்த்து மட்டும் போகாதீங்க. தயவு செய்து நீங்கள் ட்ரைனிங் வரல, ப்ரொடக்ஷன் பண்ணாட்டின்னு பரவாயில்ல, ஒரு மாதத்துக்கு இந்த ஸ்பைருலினா வாங்கி சாப்பிடுங்க. தயவு செய்து ஒரு மாதம் நீங்கள் செலவழிக்க போகிற மிஞ்சி போனால் ஒரு 360 ரூபா மட்டும்தான் நீங்கள் செலவழிக்க போகிறீங்க. ஆனால் அந்த செலவில் கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த ஹெல்த்தை வந்து நல்லா கொண்டு போகிற வாய்ப்பு கிடைக்கும். நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, இது ஒரு வாயிலாக நான் உங்களுக்கு சொல்ல, மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறபடியால் ஒரு மாதம் 120 கேப்சூல் ஒரு நாள் 4 கேப்சூல் போட்டு பாருங்கள். அப்போ மாற்றம் தெரியும் உங்களுக்கு. அந்த மாற்றம் தான் இன்னும் பல பேரை விழிப்புணர்வு கொண்டு போகும். ஏன்னா இதுவே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க, சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் இந்த சேனலை பார்த்ததுக்கு பிறகு கண்டிப்பாக வாங்குங்க, சாப்பிட்டு பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அந்த பயன்பாடு நல்லா உணர்வீங்க. ஒரு சோர்வாக இருக்கிறவங்க எப்படி நல்லா இருக்கலாம், எப்போவும் வந்து நமக்கு நடக்க முடியலை, எப்போவும் வந்து மன உளைச்சலாக இருக்குது, அப்படிப்பட்டவங்க நிறைய சாப்பிட்லாம். அதாவது டயபெட்டிக் பெயின் சாப்பிட்லாம், அல்சர் பெயின் சாப்பிட்லாம், சரிங்களா? லிவர் ஃபங்க்ஷன் இல்லாத கூட சாப்பிடலாம். இதை அதில் டோசேஜ் மாறும். அந்த டோசேஜ் உங்களோட சந்தேகம் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். டாக்டர் கன்சல்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் நான் திரும்ப சொல்கிறது, இது வந்து மெடிசன் அல்ல, இது வந்து உணவு மட்டும்தான். மருந்துன்னா தான் நம்ம பயப்படுவோம். இது மருந்தல்ல, உணவு. இந்த உணவை நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய தாழ்வான பணிவான வேண்டுகோள்.
சார், இந்த ஸ்பைருலினாவை பற்றி ரொம்ப அழகான தெளிவான விளக்கம் சொன்னீங்க. எங்கள் சேனல் நேயர்கள் மூலியமாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். Farm Tamizha இந்த சேனல் ஒரு நல்ல பேர் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வேறு பேர் வந்து ஃபார்ம் தமிழான்னு வச்சுருக்காங்க. பண்ணை தமிழர்கள் என்ற அடிப்படையில் என்னை வந்து அடையாளம் கண்டு உங்களையும் என்னையும் இந்த Farm Tamizha மூலம் இணைப்பு ஏற்படுத்தி கொடுத்த அந்த நிறுவனத்தாருக்கு நன்றி, வணக்கம்.